வலது உள்ளங்கையை பாம்பு போல வளைத்துக்கொண்டு விரல்களில் இடைவெளி இல்லாமல் சேர்த்து கொண்டு விரல் நுனி கீழே பார்த்தபடி வைத்துக்கொண்டு அமைதியாக கிழக்கு பார்த்து அமர்ந்து கையில் வெண்மையான ஸ்படிகமோ தாமரை விதையாலான மாலையை வைத்துக்கொண்டு ஜபம் செய்ய வேண்டும். இந்த ஜபத்தை புனிதமான தீர்த்தக்கரையிலோ கோவிலிலோ செய்ய வேண்டும்.
करं सर्पफणाकारं कृत्वा तद् अन्धमुद्रितम्। आनम्रमूर्धम् अचलं प्रजपेति प्राग्मुखो द्विजः। अनामिका मध्यदेशादधो अवामक्रमेण च। तर्जनी मूलपर्यन्तं जपस्यैवं क्रमः करे। श्वेतपङ्कजबीजानां स्फटिकानां च संस्कृतां। कृत्वा वै मालिकां राजन् जपेत् तीर्थे सुरालये।
காயத்ரீ ஜபம். அந்த பரமாத்மா அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறார். அனைத்திலும் உயர்ந்தவராக இருக்கிறார். அவர்தான் எனக்குள் அந்தர்யாமியாக இருந்து சர்வ இந்திரியங்களையும் தூண்ட செய்கிறார். அவர்தான் என்னை பார்க்க செய்கிறார். அவர்தான் என்னை நடக்க வைக்கிறார். அவர்தான் என்னை பேச வைக்கிறார். என் புத்தியையும் எவர் பிரகாசப்படுத்துகிறாரோ அந்த பகவானை நன்றியோடு நினைப்பதைத் தவிர நான் அவருக்கு என்ன பதில் செய்துவிட முடியும்? பதில் செய்ய முடியாத நான் எனக்குள் ஜோதி ஸ்வரூபமாக இருக்கும் அந்த பகவானை நன்றியோடு தியானம் செய்கிறேன்.